வணக்கம். AAA Academy ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 10ஆம் இட இரகசியங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்த்து 1 year diploma in acupuncture, basic Siddha, basic channel comment upload course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 10ஆம் இட இரகசியங்கள். ஒருவருக்கு சொந்த தொழில் கை கொடுக்குமா என்பதை ஜாதகத்தில் 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி நின்ற சாரநாதன் ஆகியவையே ஒருவரின் தொழிலை தீர்மானிக்கிறது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பாடல் வரிகளிலிருந்து தொழிலின் வலிமையை உணர முடியும். நாட்டில் தொழில் வளர்ச்சி பெருகி வரும் இக்காலகட்டத்தில் குறிப்பாக இளைஞர்கள் தொழிலில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். அரசு மற்றும் தனியார் வங்கிகள் தொழில் கடன் கொடுப்பதால் பலர் சொந்த தொழில் செய்ய முன்வருகின்றனர். பெட்டிக்கடை முதல் பன்னாட்டு வணிகம் செய்பவர்கள் வரை அனைவரும் தொழிலில் சாதனை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்துடன் தான் தொழிலில் தொடங்குகிறார்கள். ஒருவருக்கு சொந்த தொழில் கை கொடுக்குமா என்பதை ஜாதகத்தின் மூலம் எளிதில் கண்டறிய முடியும். அதன்படி 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி நின்ற சாரநாதன், 10இல் நின்ற கிரகங்கள், நவாம்சத்தில் 10ஆம் அதிபதி நின்ற ராசி, சனிக்கு 10ஆம் இடம், சனிக்கு திரிகோணத்தில் நின்ற கிரகங்கள், சனி முதலில் தொடும் கிரகம், சனி நின்ற நட்சத்திர சார அதிபதி ஆகிய காரணிகள் தான் ஒருவரின் தொழிலை தீர்மானிக்கிறது. ஒருவர் சொந்தமாக தொழில் செய்ய லக்னம், லக்னாதிபதி வலிமை பெற வேண்டும். லக்னம் வலிமை பெற்றவர்களின் செயல்பாடை சிறப்பாக இருக்கும். 10ஆம் அதிபதியும் 10ஆம் இடமும் பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் சொந்த தொழில் செய்யலாம். 10ஆம் அதிபதி இயற்கை சுபர், அதாவது குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரனாக இருந்து கேந்திர திரிகோணம் பெற்றால் நல்ல தொழில் அமைந்து வாழ்வு சிறக்கும். 10ஆம் இடத்தை குரு போன்ற சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும். 10ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று சுப கிரக பார்வை இருந்தால், 10இல் உச்சம் பெற்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் தொழிலில் செல்வாக்கு புகழ் பெறுவார். தொழில் முன்னேற்றம் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். 2, 11க்கான அதிபதிகள் பலம் பெற்றால் கூட சொந்த தொழில் செய்யலாம், லாபம் கிடைக்கும். தொழில் வெற்றியை எட்டியவர்களின் ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் 10ஆம் அதிபதி பகை நீசம் பெற்று பாவிகள் சேர்க்கை பெற்று பலம் குன்றி இருந்தால் தொழில் நல்ல விதமாக அமையாது. 10ஆம் வீட்டில் 6, 8, 12 அதிபதிகள் இருந்தாலோ சொந்த தொழில் செய்யும் எண்ணத்தை கைவிடுவது நல்லது. 10ஆம் இடத்திற்கு வக்ர கிரகங்கள் சம்பந்தம் பெற்றால் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் மிகுதியாக இருக்கும். சரி, இப்ப 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் பார்க்கும் தொழில் மூலம் புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். தொழிலில் வாய்ப்புகள் தேடி வரும். மிகப்பெரிய தொழில் அதிபராக வலம் வருவார். 10ஆம் அதிபதி 2இல் இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து தொழில் செய்வார்கள். தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். பேச்சு திறமையால் வாடிக்கையாளர்களை கவருவார்கள். 10ஆம் அதிபதி 3இல் இருந்தால் தன் படிப்புக்கும் சம்பந்தமில்லாத தொழில் அல்லது பரிச்சயமில்லாத தொழில் செய்து விரயத்தையும் சிரமங்களையும் சந்திப்பார்கள். 10ஆம் அதிபதி 4இல் இருந்தால் நன்கு தெரிந்த பரிச்சயமுள்ள தொழில் செய்து வெற்றி வாகை சூடுவார்கள். அரசின் உதவித்தொகை, வங்கி கடன் பெற்று தொழில் செய்யலாம். தொழிலில் நெளிவு சுழிவுகளை அறிந்திருப்பார்கள். 10ஆம் அதிபதி 5இல் இருந்தால் குலத்தொழில் அல்லது பூர்வீகம் தொடர்பான தொழில்கள் புரிவார்கள். கடன் பெறாமல் சுய முதலீட்டில் தொழில் நடத்துவார்கள். உடல் உழைப்பு, மூளையை அதிகம் பயன்படுத்தும் தொழிலை செய்வார்கள். உழைப்பை விட வருமானம் அதிகம் இருக்கும். பல சமயங்களில் இவர்கள் ஈடுபடும் தொழிலுக்கு முதலீடே தேவையற்றதாக இருக்கும். 10ஆம் அதிபதி 6இல் இருந்தால் தொழில்களில் கடன் சுமை கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் மன உளைச்சல் அதிகமாகும். இவர்கள் தொழில் ஆளியாகவே பணியாற்றுவது சிறப்பு. 10ஆம் அதிபதி 7இல் இருந்தால் கூட்டு தொழில் சிறப்பான பலனை தரும். 10ஆம் அதிபதி 8இல் இருந்தால் தொழில் முன்னேற்றம் கிடைக்காது. தொழில் மூலம் வம்பு வழக்கு கட்ட பஞ்சாயத்து இருக்கும். இந்த அமைப்பு உடையவர்கள் உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை மிகவும் நம்பி வாழ்வார்கள். ஆனால் அதிர்ஷ்டம் அவமானத்தையும் மன வேதனையும் தான் தரும். 10ஆம் அதிபதி 9இல் இருந்தால் இவர்கள் பரம்பரை பரம்பரையாக குலத்தொழில் செய்வார்கள். 10ஆம் அதிபதி 9இல் இருப்பதை விட 9ஆம் அதிபதி 10இல் இருப்பது சிறப்பு. 10ஆம் அதிபதி 10இல் இருந்தால் தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நுட்பம் அறிந்தவர்களாக இருப்பார்கள். 10ஆம் அதிபதி 11இல் இருந்தால் லாபம் அல்லாத தொழிலை செய்ய மாட்டார்கள். கோடிக்கணக்கில் பணம் புரளும் தொழிலை மட்டுமே செய்வார்கள். 10ஆம் அதிபதி 12இல் இருந்தால் தொழில் நிறைய நஷ்டம் ஏற்படும். பெரிய அளவில் தொழில் செய்து பெரிய அளவில் இழப்பை அடைவார்கள். தொழில் தொடர்பான பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதுடன் ஆதித்ய ஹிருதய பாராயணம் செய்ய வேண்டும். ஓரளவுக்கு தாக்கங்கள் குறையும். 10ஆம் அதிபதியை மட்டும் வைத்து ஒருவருடைய தொழிலை நிர்ணயிக்க முடியாது. அதற்கு வலு சேர்ப்பதில் கிரக காரகமான சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பலம் பெற்றால் தொழில் நன்றாக இருக்கும். பலர் தங்களின் ஜாதகத்தில் சுயதொழில் அமைப்பு இருக்கிறதா என்பதை சரியாக பார்க்காமலேயே மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைகள் பெயரில் தொழில் செய்கின்றனர். விடாப்பிடியாக இருப்பார்கள். யாருடைய பெயரில் தொழில் செய்தாலும் தொழிலை இயக்குபவரின் சுய ஜாதக தசாபுத்திக்கு ஏற்பவே ஜாதகரின் செயல்பாடுகள் இருக்கும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தொழில், ஜீவனம், புகழ், தகப்பனின் தனம், விவசாயம், சுய தொழில், வியாபாரம், அரசு அதிகாரம், அரசியல்வாதியால் யோகம் ஆகியவற்றை 10ஆம் இடத்தை கொண்டு கணிக்கலாம். ஜோதிடத்தில் 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிறவியில் இந்த கர்மாவை செய்து பிறவியை கழிக்க போகிறீர்கள் என்பதை 10ஆம் இடத்தை வைத்து கணிக்கலாம். 10ஆம் இடத்திற்கு துணை புரியும் வீடுகளான 2, 6 ஆகிய வீடுகள் உள்ளன. 2, 6 10ஆம் வீடுகள் அர்த்த திரிகோணம் என அழைக்கப்படுகிறது. 10ஆம் இடம் தொழில், ஜீவனம், புகழ், தகப்பனித்தனம், விவசாயம், சுயதொழில், வியாபாரம், அரசு அதிகாரம், அரசியல்வாதிகளால் யோகம், அரசாங்கத்தால் பெரும் கௌரவம், அடிவயிறு கோளாறுகள், வாழ்க்கை துணையின் சுகபோகங்கள், மனைவி பெயரில் தொழில் செய்வது, கால்நடை வளர்ப்பு, செயல்திறன் ஆகியவை 10ஆம் இடத்தை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகிறது. ஒருவருக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் தகுதி உள்ளதா என்பதை 10ஆம் இடத்தை வைத்தே கணிக்க இயலும். கேந்திரங்களில் வலிமை மிகுந்த இடமாக 10ஆம் இடம் உள்ளது. தர்ம கர்மாதிபதி யோகத்தில் 10ஆம் இடம் முக்கியத்துவம் வகிக்கிறது. ஒருவருக்கு 10ஆம் இடத்தில் பாவகிரகம் இருந்து திசை நடத்தினால் மனைவியின் சுகம் கெடும். 10இல் சூரியன். 10இல் சூரியன் இருந்தால் திக்பலம் கிடைக்கும். அரசு பதவி, மரியாதை, தகப்பனால் நன்மைகள், பரம்பரை தொழில் ஆகிய நன்மைகள் கிடைக்கும். 10இல் சந்திரன். விவசாயம், நீர், பயணம் சார்ந்த தொழில்கள் அமையும். தாய் ஆதரவு கிட்டும். கவிதை, கதை, கட்டுரை மூலம் பணம் கிட்டும். 10இல் செவ்வாய். திக்பலம் கிடைக்கும். மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அரசு பதவி, சீருடை பணி, செங்கல், ரியல் எஸ்டேட், அசைவ உணவகம் சார்ந்த தொழில்கள் அமையும். 10இல் புதன் இருந்தால் தனம் மூலம் தனம் ஈட்டுவார்கள். திட்டமிடுதல், நிதி, வங்கி, கமிஷன், ஐடி துறை, திரைப்படக்கலை சார்ந்த வேலைகள் அமையும். புதனுடன் ராகு சேர்ந்தால் சினிமா துறையில் லாபம் ஈட்டுவார்கள். பேச்சை மூலதனமாக கொண்டு செய்யப்படும் தொழில்கள் மிகுந்த நன்மையை தரும். 10இல் குரு இருந்தால் பதவியை பறிப்பார் என்ற கூற்று தவறு. துறை சார்ந்த நிபுணர்களாக இருப்பார்கள். நீண்ட நாட்களுக்கு செய்த வேலையை செய்வதில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்காது. தானாகவே அடுத்த அடுத்த வேலைகளுக்கு கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த வேலைகளுக்கு சென்று விடுவார்கள். 10இல் சுக்கிரன். கலைத்தொழில் ஈடுபாடு இருக்கும். பெண்களை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும் வேலைகளில் இவர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஜவுளி, ஆபரணம், சினிமா, ஊடகம், விளையாட்டு உபகரணம், அழகுக்கலை நிறுவனம், அழகுசாதன பொருட்கள் விற்பனை, கேட்டரிங், இன்டீரியர் ஒர்க்கு, வீடு கட்டி விற்பனை உள்ளிட்ட தொழிலை செய்வார்கள். 10இல் சனி இருந்தால் பதவியில் சிக்கல்கள் இருக்கும். சுயதொழில் புரிவோர்களுக்கு வேலைக்காரர்களால் பிரச்சனை இருக்கும். வேலை செய்வோருக்கு நிர்வாகத்துடன் பிரச்சனை இருக்கும். நீதித்துறையில் இவர்களுக்கு தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் அமையும். 10இல் ராகு இருந்தால் அவ்வளவோ சிறப்பு இல்லை. மந்திரம், உபதேசம், கோவில் பணிகள், மாந்திரிகம், மாற்று மருத்துவம் மீது ஆர்வம் இருக்கும். 10இல் கேது இருந்தால் தனித்திருந்தால் நல்லதல்ல. இவர்கள் மந்திரம், உபதேசம், கோவில் பணிகள், மாந்திரிகம், மாற்று மருத்துவம் ஆகியவற்றின் மீது ஆர்வம் இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் 10ஆம் இடங்களில் எந்த மாதிரியான கிரகங்கள் அமைந்திருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.